ஆவடி அருகே மார்கழி மாதம் பெருமாள் ஆலயத்தில் ஏபிஎஸ் குளோபல் ஸ்மார்ட் பள்ளி மாணவ மாணவிகள் உலக நன்மை வேண்டி பக்தி பாடலுடன் மார்கழி திருவீதி உலா நடைபெற்றது. சென்னை புறநகர் பகுதியான ஆவடி அடுத்த அண்ணனூர் பகுதியில் அமைந்துள்ள ஏபிஎஸ் குளோபல் ஸ்மார்ட் பள்ளி மாணவ மாணவிகள் திருமுல்லைவாயில் சோழம்பேடு பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த பெருமாள் ஆலயத்தில் பள்ளி நிறுவனர் ரமேஷ் சுப்பிரமணியம் அவர்கள் தலைமையில் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் பள்ளி மாணவர்கள் திருவீதி ஊர்வலமாக பஜனை பாடல்களுடன் நடைபெற்றது. இந்த மார்கழி மாதம் திருவீதி உற்சவ விழாவில் மாணவ மாணவிகள் பக்தி பாடலுடன் பேரணியாக ஆலயம் வந்தடைந்தனர். இதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் உலக நன்மை வேண்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இந்த பூஜையில் மாணவ மாணவிகள் பல்வேறு பக்தி பாடல்கள் பாடி மார்கழி உற்சவத்தை வரவேற்று பூஜைகள் செய்தனர். இந்த வீதி உலா ஊர்வலத்தில் பள்ளி ஆசிரியர்களும் மாணவ மாணவிகளும் பெற்றோர்களும் திரளாக கலந்து கொண்டனர்.